சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் என்னால் அதை செயல்படுத்த முடியல. ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது. காலையில் நான் படுக்கையிலேருந்து எழும்போதே ரொம்ப சோம்பலாக இருக்கேன். நான் நைட்டு படுக்கும்போது நாளைக்கு இந்த வேலையை செஞ்சே தீருவேன், இதை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நான் படுத்து தூங்குறேன். ஆனால் இருந்தாலும் காலையில் எழும்போது அந்த செயல்படுத்த முடியாமல் அப்படியே நான் வந்து ரொம்ப தயங்கி அந்த பெட்லேயே நான் படுத்துட்டு இருக்கேன். ரொம்ப சோம்பலாக இருக்குது. ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப சோம்பலாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது. அந்த செயலை செய்யணுமா அப்படின்னு ஒரு விரக்தியாகவும் இருக்குது. ரொம்ப சோம்பலாக இருக்குது. இன்றைக்கி இந்த வேலையை செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. படுக்கையிலேருந்து எழும்போதே ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கேன் நான். காலைல எழுந்தா யாரா எழுறது அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கேன். ஒரு புது முயற்சி ஆரம்பிக்கவே முடியாமல் அப்படியே நான் வந்து தள்ளி போட்டே இருக்கேன். எனக்குள்ள திறமைகள் இருக்குது, ஆனால் இருந்தாலும் அதை வந்து என்னால் பயன்படுத்த முடியல. ஏன்னா அந்த சோர்வு மட்டுமே என்னை வந்து அப்படியே ஆக்கிரமிக்கிற மாதிரி இருக்குது. என்னை முழுசாக அது வந்து உள்கிரகிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது எனக்கே தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. இதுக்கு ஏதாவது மலர் மருந்துகள் தீர்வுகள் இருக்குமா அப்படின்னு நான் பார்த்தேன் அப்படின்னா ஒரு மலர் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த ஆன்பீம் சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து. ஸோ இந்த மலர் மருந்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, சுறுசுறுப்பு, ஒரு செயலை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு செயலை வந்து தொடங்கவே வந்து ஒரு மாதிரி ரொம்ப சோம்பலாக இருக்குது. அதாவது ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வரக்கூடிய சோம்பல், சோர்வு, அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு வந்து இந்த ஆன்பீம் சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து ஒரு சிறந்த மலர் மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து அவருடைய ஆலோசனை பேர் நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.